ஹாய் எவ்ரிவான், எல்லாத்துக்கும் குட் நைட். எல்லாரும் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? Welcome welcome. இப்போ வந்து வீட்டுக்கு வந்துட்டேன். வந்துட்டு மீதி சோளக்கருது இருந்துச்சு இல்லையா, வேஸ்ட் ஆயிரும். அதனால் வந்து அது வேக வச்சிருக்கேன். அதுக்கப்புறம் தோசை ஊற்றணும் நைட்டு சாப்பாடு ஏதோ சாப்பிட்றதுக்கு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இன்றைக்கி வீடியோ நிறைய எடுத்திருக்கேன் காய்ஸ். ஃபுல் சப்போர்ட் கொடுங்க. உங்கள் அக்கா வந்து இருக்க இருக்க கொஞ்சம் கொஞ்சம் டெவலப் ஆகிட்டுருக்கேன். கடையில் வந்த கஸ்டமரும் இன்றைக்கி வந்து நிறைய நல்ல ரெஸ்பான்ஸ் பண்ணியிருந்தாங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சி அவங்க பேசினது, அவங்களோட இது. இன்றைக்கி 3 குட்டீஸ்க்கு வந்து ஹேர் கட் பண்ணியிருக்கேன். 3 குட்டீஸும் பார்த்திங்கன்னா செம க்யூட்டாக உட்காந்துருந்தாங்க. அந்த வீடியோவும் கடை பேரில் இருக்கிற ஐடியில் போடுறேன், அதையும் பாருங்கள். ஸோ எனக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ஃபஸ்ட்லாம் வந்து ரொம்ப ஃபீல் பண்ணி அழுத காலம் போயிட்டு இப்போ ரொம்ப சந்தோஷம் எனக்கு. என் வாழ்க்கையில் இனி இருக்கிற ஒவ்வொரு எட்டுமே சந்தோஷமாக இருக்கும். அதுக்கு காரணமும் நீங்கள் தான். ஸோ எப்பயுமே நைட்டு உங்கள்கிட்ட பேசி தூங்கி பழகிட்டேன். ஸோ இன்றைக்குமே நான் உங்கள்கிட்ட பேசி தூங்கலாம், நான் ரொம்ப ஹாப்பியாக இருக்கேங்கிறத உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். இன்றைக்கி எனக்கு வேலை அதிகமாக இல்லைனாலும் ஸோ வீடியோஸ் நிறைய எடுத்தேன், நல்லா ஜாலியாக இருந்தேன். ஸோ இனிமேட்டு தான் போய் நைட்டு சமைச்சு சாப்பிட்ணும். சரி, விசில் வந்ததுக்கப்புறம் தோசை ஊற்றி சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் ஃப்ரெஷ் ஆகணும். ஃப்ரெஷ் ஆனதுக்கப்புறம் தான் வந்து சாப்பிட்டு தூங்குவேன். எப்பயுமே இதுதான் ஓடிக்கிட்டு இருக்கு என்னோடய டயத்தில். நிறைய ஃப்ரூட் வேறு சாப்பிட ஆரம்பிச்சிருக்கேன். முதல்ல பழம்னாவே தொட மாட்டேன், இப்போல்லாம் வந்து பழம் சாப்பிட ஆரம்பிச்சிருக்கேன். ஏன்னு கேட்டிங்கன்னா உங்களுக்காக தான். நான் சாப்பிட்டு எனக்கு நல்லா இருந்துச்சுன்னா சரி உங்களுக்கும் ஷேர் பண்ணலாமேன்னு சொல்லிட்டு இப்போல்லாம் வந்து நைட்டு பல்ல கடிச்சிட்டு எல்லா ஃப்ரூட்ஸும் சாப்பிட்டுட்டு இருக்கேன். முதல்ல ஃப்ரூட்ஸ் வாங்கிட்டு வந்து காஞ்சி தூக்கி வீசிட்டு இருப்பேன். இப்போல்லாம் வந்து ஸ்நாக்ஸ் எல்லாம் சாப்பிட்றதில்ல. ஸ்நாக்ஸ் எல்லாம் இப்போல்லாம் வந்து பழங்கள் மட்டும் தான் சாப்பிட்றேன். நிறையா நெல்லிக்காய்லாம் வாங்கிட்டு வந்து வச்சுருக்கு, இன்னும் நெல்லிக்காய்லாம் சாப்பிடல, சாப்பிடுவோம். இனிமேல் தான் கொஞ்சம் கொஞ்சம் நம்மளோட ஃபுட்டில் எல்லாத்துலேயும் கவனம் செலுத்தணும். எப்படி சொல்கிறது, ஸ்நாக்ஸ் ஆயிலி இப்போது ஆயிலியாக இருக்கிறத விட இந்த மிச்சரு, முறுக்கு இந்த மாதிரி ஐட்டம்லாம் சாப்பிட்றதுக்கு ஃப்ரூட்ஸாக சாப்பிட்லாம் அப்படிங்கிற மாதிரி என்னோடய மைண்ட் வந்து புத்தி சொல்லியிருக்கு. கிட்டத்தட்ட இத்தனை வருஷமாக ஃப்ரூட்ஸ் எல்லாம் சாப்பிடவே மாட்டேன், ஜூஸும் குடிக்க மாட்டேன். இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சம் சேர்த்திக்க ஆரம்பிச்சிருக்கேன். எல்லாமே உங்களுக்காக தான். ஏன்னு கேட்டிங்கன்னா சரி நம்மளை நம்பி இத்தனை பேர் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருக்கீங்க, உங்களுக்கு நான் ஹெல்த்தியாக இருந்தால் தான் நான் வீடியோ போட முடியும், அந்த ஒரு ரீசனுக்காக. சரி ஓகே, எல்லோரும் சாப்பிட்டு சேஃபாக தூங்குங்க. எனக்கு தினம் உங்கள்கிட்ட பேசி பழகுனனால இன்றைக்குமே உங்கள்கிட்ட பேசிட்டு வீடியோ எடுத்திருக்கேன். ஆனால் நிறைய வீடியோ போட்டிருக்கேன் காய்ஸ், நீங்கள் போய் பாருங்கள். பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கேன். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். Bye bye bye, good night அம்முக்குட்டி, பாய், குட் நைட். விசில் வரப்போகுது.